மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளை, நாம் ஜெபிக்காமல் இருக்கும் போது என்பதை குறித்து பார்ப்போம். நாம் ஜெபிக்காமல் இருக்கும் போது அது கர்த்தருக்கு விரோதமான பாவம் என்பது உங்களுக்கு தெரியுமா? 1 சாமுவேல் 12வது அதிகாரத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம், நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேன் ஆகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன் என்று வாசிக்கிறோம். நாம் ஜெபிக்காமல் இருக்கும் போது அது கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிரான கீழ்ப்படியாமை என்பது உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று. நாம் ஜெபிக்காமல் இருக்கும் போது நாம் சோதனையில் எளிதாக விழுந்து விடக்கூடியவர்களாகிறோம். ஏனென்றால் மத்தேயு 26வது அதிகாரம் இவ்வாறாக சொல்கிறது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று. நாம் ஜெபிக்காமல் இருக்கும் போது நாம் சக்தியற்றவர்கள். நமது கர்த்தரோடு உள்ள நமது உறவை அது கட்டுப்படுத்துகிறது. அவருடைய சித்தம், அவருடைய முதன்மைகள், அவருடைய வழிகாட்டுதலை நாம் அறிந்து கொள்வதில் இருந்து அது நம்மை தடுக்கிறது. நாம் ஜெபிக்காமல் இருக்கும் போது கர்த்தர் என்ன செய்ய முடியும் என்பதற்கு பதிலாக நாம் என்ன செய்ய முடியும் என்பதை சார்ந்து இருக்கிறோம். நாம் ஜெபிக்காமல் இருக்கும் போது பெருமை, தன்னிறைவு, ஒழுங்கின்மை ஆகியவற்றை நம்முடைய வாழ்க்கையில் நாம் காட்டுகிறோம். நாம் ஜெபிக்காமல் இருக்கும் போது அது நம்மை பலவீனம் உள்ளவர்களாக, மன அழுத்தம் உள்ளவர்களாக, குழப்பத்திற்கு உள்ளானவர்களாக நம்மை ஆக்குகிறது. எனவே நாம் ஏன் ஜெபிக்க கூடாது? நாமும் லூக்கா 11வது அதிகாரத்தில் இயேசுவானவரின் சீஷர்களோடு இணைந்து இவ்வாறாக கேட்போமா? ஆண்டவரே, ஜெபம் செய்வதற்கு எங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று. ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்காமல் இருக்கும் போது எத்தனையோ ஆசீர்வாதங்களை இழந்து பாவத்தில் விழுந்து விடுகிறோம் என்று கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஐயா. இனியும் நாங்கள் இடைவிடாமல் ஜெபம் செய்ய எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது 14th May 2024 Nancy Dimas வாகமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.